வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் மீடியாவின் பத்து மணி செய்திகள். இன்று இலங்கையினுடைய நாடாளுமன்றத்தையே கதறவிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்து நாடாளுமன்ற உறுப்பினராகி இலங்கையின் நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே அவர் கதறவிட்ட சம்பவம் பற்றி தான் இன்றைய செய்தியில் நாம் விரிவாக முதலில் பார்க்க போகிறோம். அனுராதபுரம் பகுதியில் வைத்து தன்னை திட்டமிட்ட வகையிலேயே போலீசார் மறைத்தனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி இடம்பெறவிருந்த நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருந்த போதே போலீசார் இவ்வாறு மறைத்து விசாரணை நடத்தினர். எனது வாகனத்தில் விஐபி விளக்குகள் போடப்பட்டிருப்பதாக தெரிவித்து என்னை மறைத்தனர் என சுட்டிக்காட்டினார். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உரையாற்றிக் கொண்டிருக்கையில் இடைமறித்த சபாநாயகர், நீங்கள் ஆங்கிலத்தில் உரையாற்ற உள்ளதாக அறிவித்திருந்தீர்கள், எனவே தமிழில் அல்லாமல் ஆங்கிலத்தில் உரையாற்றுங்கள் என்றார். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது உரையை ஆங்கிலத்துக்கு மாற்றிக்கொண்டார். தொடர்ந்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னை அனுராதபுரம் பகுதியில் வைத்து போலீசார் மறைத்ததாகவும் தனது அடையாள அட்டையை கேட்டதாகவும் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் தன்னுடைய அடையாள அட்டை நாடாளுமன்றத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது, நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள தற்காலிக அடையாள அட்டையே தற்போது தன்னிடம் உள்ளதெனவும் அதனை போலீசாருக்கு காட்ட முற்பட்ட போது போக்குவரத்து போலீசார் அதனை ஏற்க மறுத்துவிட்டதாக கூறினார். அதனை அடுத்து குறுக்கிட்ட சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை பார்த்து, உங்களுடைய அடையாள அட்டையானது நாடாளுமன்ற அலுவலகத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளது, அதனை நீங்கள் தான் பெற்றுக்கொள்ள தவறியுள்ளீர்கள் என்றார். இதனையடுத்து மீண்டும் உரையாற்ற ஆரம்பித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தான் அனுராதபுரத்தில் வைத்து இடைமறிக்கப்பட்ட பின்னர் தனக்கும் போலீசாருக்கும் இடையில் இடம்பெற்ற உரையாடலை போலீசார் பதிவு செய்து அதனை ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் போலீசாரின் இந்த செயல் வெட்கப்பட வேண்டிய ஒன்று என்றும் குறிப்பிட்டார். மேலும் தான் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினாலேயே தன்னை ஒளிப்பதிவு செய்த போலீசார் அதனை ஊடகங்களுக்கு வெளியிட்டனர் என்றும் கூறினார். இதற்கு இந்த நாடாளுமன்றம் சபாநாயகர் உள்ளிட்டோர் வெட்கப்பட வேண்டும் என்றும் சபையில் மீண்டும் மீண்டும் சத்தமாக பேசினார். இவ்விடத்தில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு மனநோயாளி என்றும் அவரை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க வேண்டும் என்றும் கூறினார். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர மேலும் தெரிவிக்கையில், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு உரையாற்றுவதை ஏற்க முடியாது என்றும் சபையை பார்த்தும் சபாநாயகரை பார்த்தும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு உரையாற்றுவதை இந்த சபை எப்படி அனுமதித்தது என்றும் கடுந்தொனியில் பேசினார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு மனநல பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டியது அவசியம் என்றும் இதன்போது குறிப்பிட்டார். இதேவேளை சிறிது நேரத்துக்கு பின்னர் மீண்டும் சபைக்கு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மூளை குழம்பிய தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் அவரால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக் ஆகியோர் தான் உரையாற்ற வேண்டிய நேரத்தில் அவர்கள் இருவரும் அடிபட்டுக் கொண்டார்களே தவிர தனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என கொந்தளித்தார். அடுத்தவரோட உரையாடலை அவருடைய அனுமதி இல்லாமல் பதிவு செய்து அது சமூக வலைதளங்களில் வெளியிட்டு அதனால அரசியல் லாபம் தேடி இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கிற ஒருத்தர் சொல்றார், தன்னுடைய அனுமதி இல்லாமல் போலீசார் தன்னை ஒளிப்பதிவு செய்தது பிழையா? காலம் பார்த்தீங்களா எவ்வளவு வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மாற்றத்துக்கு ஏற்றாற் போல நாங்கள் மாறிக்கொள்ள வேணும் போல கிடக்கு.
ஆம், இருபதாம் திகதி காலமை ஆ, ஏழு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரை நான் யாழ்ப்பாணத்திலிருந்து இருபத்தோராம் தேதி இருக்கின்ற பாராளுமன்ற அமர்வுக்காக வந்து கொண்டிருந்த போது, அன்றைய தினம் ஆ, மன்னாரிலே வழக்குகளை முடித்துக் கொண்டு வந்திருந்த போது மன்னாரிலே ஆ, நான் நினைக்கிறேன் ஆம், ம- அனுராதபுரத்துக்கும் மன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதியிலே அனுராதபுர போலீசார் என்னை திட்டமிட்டு மறித்தார்கள். அது மாலை ஏழு முப்பது இரவு நேரம். நான் என்னுடைய வாகனத்தோடு வாகனத்தில் என்னுடைய சட்டத்தரணி legal secretary doctor miss Kausalya Narendran அவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்போது இரண்டு போலீசார், போக்குவரத்து போலீசார் என்னை மறித்திருந்திருந்தார்கள். அந்த மறித்ததற்குரிய காரணம் என்னுடைய வாகனத்திலே விஐபி லைட் எனப்படுகின்ற சிவப்பு நீல லைட் எரியப்பட்டிருப்பதாகத்தான் அவர்கள் என்னை ம- மறித்திருந்தார்கள். எந்த நிமிடத்திலும் என்னிடம் அவர்கள்
ගරු මන්ත් ගරු මන්ත්‍රීතුමා, you have submitted your privileged uh, question in English. Please uh, speak in English.
Sorry, I am I'm good in uh, Tamil, please.
Now, you are, you have submitted you have submitted that uh, question in English.
Okay, I'll try. I will try my best. Uh, otherwise, I'll speak in Sinhala. Is it fine?
In only only in English.
Okay, thank you, sir. So on the day, same day, I uh, traveled from uh, Jaffna to uh, Colombo to sit on the twenty-first uh, uh, parliamentary session. So I was disturbed by two policemen for the reason that uh, I used the V I P light. I would like to mention the Honorable Speaker.
Now, honorable, honorable, honorable uh, M P, you have to only the you can speak the uh, letters you have written, the document you have written.
Yes, I'm, I'm speaking over the same incident, uh, Honorable uh, Speaker.
Please, please read. Yes, yes.
Please read the uh, letter that I gave it to you.
No, please, please, please read your your your, your privileged question.
Yeah, I'm, is it, is it not possible for me to uh, tell the uh, uh, things on the same language?
No, no, no. You you read.
Okay, give me a second, sir. Give me a second. Thank you for uh, letting me know. So, uh, I write to bring your esteemed attention to a grave matter that uh, transpired on the evening of twentieth January two thousand twenty-five when I was en route from Jaffna to Colombo. I was accompanied by my legal secretary, attorney at law, Miz Kaushalya Narendran, in my personal vehicle. At ex- approximately seven p m, I was intercepted by officers from the traffic division of the Anuradhapura district who, without furnishing any legitimate grounds for the stop, demand documentation to sub- substantiate my identity.
In compliance with the request, I duly identify myself as a member of Parliament representing the Tamil minority. However, the officers insisted on seeing an official i- identification document issued by the Parliament. Regrettably, at that moment, I was not possession of any such specific document from Parliament. Nevertheless, I intend to present the official windscreen pass bearing the Parliament emblem along with the signature and seal of the Sergeant at Arms, which I would like to table to the office. This is the uh, same document that was provided, a card, a copy of uh, paper that was provided as a, as identification material. So I showed them this document. My and see, uh, this act of disregard not only impeded my ability to continue my journey, but also, in my view, constitute a palpable violation of my parliamentary privileges, particularly my right to attend the parliamentary session without hindrance. Such actions, I believe, undermine the sanctity of the parliamentary institution and degrade its authority. It's a, a real shame on Parliament giving this kind of a card for two months, after two months, after sixty-six days, this is the only document I was pro- Yes, thank you.
You read what you have written in the document.
So I, I have, I can't talk.
No, no, you read what you have written.
Which part of the uh, standing order says I can't talk? Which part of the standing order?
No, he, no, no, you, you, you no, you can't add. You can read only the, the things we have written here.
It's a shame on the parliament. We can't speak. What's a shame? seventy-seven days. You are celebrating seventy-seventh Independence Day yesterday, whereas I can't speak seventy-seven days in this parliament. Shame on this parliament. Shame on you.
He has a di- uh, mental disorder. We'll, we'll send him a, we'll, we'll send him to a doctor because he has a uh, mental disorder. මා- බ- ගරු කතානායකතුමා. What is this?
என்னுடைய பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் கதைக்க வேண்டிய நேரத்திலே அஹ், மூளை குழம்பிய தயாசிரி வ- அவர்கள் மட்டுமல்ல, அவர்களால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க உட்பட இருவரும் அடிபட்டு கொண்டதே ஒழிய என்னுடைய பேரை க- என்னுடைய விடயத்தை கதைப்பதற்கு அஹ், ஒதுக்கவில்லை. அஹ், எங்களுடைய அஹ், மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னுடைய பிரச்சனையை கதைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திலே மூளை குழம்பிய அஹ், தயாசிரி அஹ், அஹ், கமகே உட்பட இருவரும் அடிபட்டு ஆண்டு பக்ஷையும் விபக்ஷையும் அடிபட்டார்கள் ஒழிய என்னுடைய நேரம் ஒதுக்கப்படவில்லை. நான் எங்கே சென்று இதை கதைப்பது? தயவு செய்து சொல்லவும்.
Honorable member.
யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற மனவிரக்தியில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். குறித்த இளைஞர் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். இருப்பினும் இரண்டு வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தினால் தனது உயிரை மாய்த்துள்ளார் என தெரிய வருகிறது.
இந்தியாவிலிருந்து கேரள கஞ்சாவை இரண்டு படகுகளில் கடத்தி வந்த மூவரை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் இன்று கைது செய்தனர். யாழ்ப்பாணம் உதயபுரம் கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே நூற்றி நான்கு கிலோ கஞ்சாவுடன் மேற்குறிப்பிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கடந்த காலங்களில் இந்நாட்டில் ஊடகத்துறையினர் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை செயற்பாடுகளுக்கு நீதி வேண்டும், அதேவேளை ஊடகத்துறையின் சுதந்திரமும் சுயாதீனமும் உறுதிப்படுத்தப்படல் வேண்டும் என சொல்லியிருக்கிறார் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் மேலும் பல விடயங்களை அங்கே சுட்டி பேசியிருக்கிறார். அதனை நீங்கள் இந்த செய்தியில் மேலும் பார்க்கலாம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்களின் அவல நிலை இன்னும் தீர்ந்தபாடில்லை. அதிலிருந்து மீண்டவர்கள் சிலர். இன்னும் ஐம்பத்தி நான்கு குடும்பங்கள் தங்களை தங்களுடைய பூர்வீக இடத்தில் குடியமர்த்த மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த நாட்டிலே காலத்துக்கு காலம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற ஊடகத்துறை நசுக்கப்படுகின்ற அவல நிலையே தொடர்கின்றது. அந்த வகையில் கடந்த போர்க்கால பகுதியிலே பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பலர் கடத்தப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் இந்த நாட்டில் தமக்கு இருந்த அச்சுறுத்தல் நிலைகளால் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை விட ஊடக நிறுவனங்கள் மீதும் தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தற்போது பொறுப்பேற்றுள்ள புதிய அரசை நாம் நம்புகின்றோம். வலிகளை உணர்ந்தவர்கள் ஊடகவியலாளர்களின் சுதந்திரத்தையும் அவர்களின் சுயாதீன தன்மையையும் உறுதிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயக்க அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். நாளொன்றுக்கு நான்காயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பொதுச்சேவை ஆணைக்குழுவின் ஒப்புதலுடன் இந்த பணிக்கு தேவையான கூடுதல் பணியாளர்களை அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர்களிடமிருந்து தெரிவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கை மாதிரி சின்ன நாட்டில் கடவுச்சீட்டை வழங்குறதுக்கே இருபத்தி நாலு மணி நேரத்தையும் இந்த அரசாங்கம் செலவிட போகுதுண்டா, சீனா, அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் அவ்வளவு சனத்தொகை, வெளிநாடுகளுக்கு சுற்றுலா தொழில் என்று சொல்லி வெளிநாடுகளுக்கு போகிற ஆட்களோட தொகையும் அதிகம்.
எனவே அந்த நாடுகள் எல்லாம் என்ன மாதிரி கடவுச்சீட்டை வழங்க வேணும்? நான் நினைக்கிறேன் வருடக்கணக்கில் அந்த கடவுச்சீட்டுகளை அரசு திணைக்களங்கள் வழங்கி கொண்டிருக்கும் போல இருக்கேன்னு. இதைத்தான் சொல்றது ஆடத் தெரியாதவன் மேட விளையண்டானாம். இந்த கணக்கில் தான் போய்கொண்டிருக்கு இலங்கை அரசாங்கத்தின் நிர்வாக பணிகள், குறிப்பாக இந்த கடவுச்சீட்டு வழங்குகிற வேலைகள். இதேவேளை தேங்காய்க்கான தட்டுப்பாடு நாடு முழுவதும் தலைவிரித்தாடுகிறது. எனவே அரசாங்கம் தேங்காய் துருவல் பொருட்கள் மற்றும் உலர் தேங்காய் துண்டுகளை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி சந்தையை ஸ்திரப்படுத்துவதற்கும் தேங்காய் சார்ந்த தொழில்களை மேற்கொண்டு செல்வதற்கும் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தற்போது அனுமதி அளித்துள்ளது. இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மேலும் தெரிய வருகிறது. இலங்கை முழுவதும் தெங்கு பயிற்சிக்கு நிலமும் வளமும் இருந்தும் இந்த நாட்டு மக்களின் தேங்காய் தேவையை பூர்த்தி செய்வதற்கு கூட தேங்காயை உற்பத்தி செய்ய முடியவில்லை. அவ்வளவுக்கு இந்த நாட்டு மக்களும் அரசாங்கமும் சோம்பேறித்தனத்துக்கு உள்ளாகி இருக்கு. ஒரு மாதிரியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நெல் கொள்வனவுக்கான நிர்ணயிக்கப்பட்ட விலையை இன்று அறிவித்திருக்கிறது. இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட விவசாயத்துறை அமைச்சர் கே டி லால்காந்த இந்த அறிவிப்பை செய்தார். அதன்படி ஒரு கிலோ நாட்டரிசி நெல்லின் விலை நூற்றி இருபது ரூபாவுக்கும், ஒரு கிலோ கீரிசம்பா நெல்லின் விலை நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவுக்கும், ஒரு கிலோ சம்பா நெல்லின் விலை நூற்றி இருபத்தைந்து ரூபாவுக்கும் விற்பனை செய்ய, அதாவது விவசாயிகளிடமிருந்து கொள்வனவாளர்கள் கொள்வனவு செய்ய அரசாங்கம் விலை நிர்ணயம் செய்திருக்கிறது. ஆனால் அரசாங்கத்தின் இந்த விலை நிர்ணயத்தை கொள்வனவாளர்கள் ஏற்றுக்கொள்வீருமா, அதன்படி கொள்வனவு செய்வீருமா என்பதெல்லாம் இந்த நாட்டில் கேள்விக்குறிதான். ஏனெனில் இங்கே சந்தை தீர்மானிப்பதுதான் விலை. துபாய்க்கு வேலைக்காக சென்ற தன்னை முகவர் அமைப்பொன்று ஐந்து மாதங்களாக வலுக்கட்டாயமாக தடுத்து வைத்திருந்தது என இலங்கை திரும்பியுள்ள குமுதினி எதிரிசிங்க என்ற பெண் தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று மக்கள் பேரவைக்கான இயக்கம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த பெண் கலந்து கொண்டு மேற்படி கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் அங்கே மேலும் கருத்து தெரிவிக்கையில், என்னை ஐந்து மாதங்களாக முகவர் அமைப்பொன்றில் பலாத்காரமாக தடுத்து வைத்திருந்தனர். என்னுடன் மேலும் இருபது பேரும் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எமக்கு தேவையான உணவு தரப்படவில்லை. பசியை நீர் அருந்தியே தீர்த்து கொண்டோம். நிறைய பேருக்கு சித்திரவதைகள் செய்யப்பட்டதை கூட நான் பார்த்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இலங்கையின் அரசு துறையில் முப்பத்தைந்தாயிரம் பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ள அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்திருக்கிறார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இந்த மாத இறுதியில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டம் சேர்க்கப்பட்டுள்ளது எனவும் அவர் அங்கே குறிப்பிட்டார். ஆயினும் இவர்கள் எந்த தொழில்களின் நிமித்தம் சேர்த்துக் கொள்ளப்பட உள்ளனர் என்று அமைச்சர் அங்கே குறிப்பிடவில்லை. சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சந்தேக நபர்களை விடுதலை செய்யலாம் என சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளமை குறித்து அரசாங்கம் ஆராயும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
இந்த விவகாரத்தை மூடி மறைக்கும் நோக்கம் எதுவும் அரசாங்கத்துக்கு கிடையாது. குற்றவாளிகளை விடுதலை செய்யும் நோக்கமும் இல்லை. இந்த விவகாரத்தை முழுமையாக ஆராய்ந்து இந்நாட்டு மக்களுக்கு நீதி வழங்குவோம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இதே நேரத்தில் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க அவர்களின் படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்களை விடுவிக்க அரசாங்கம் எடுக்கின்ற இந்த முயற்சிகள் குறித்து சுதந்திர ஊடக இயக்கம் தன்னுடைய அதிருப்தியை நேற்று வெளியிட்டுள்ளது. நாங்கள் இப்படித்தான் இந்த மாதிரியான படுகொலை சம்பவங்களுக்கு உரிய முறைப்படி விசாரணை நடத்தி நீதியை நிலைநாட்டுவோமோ இல்லையோ, குற்றவாளிகளை சிறையில் வச்சிருக்க மாட்டோம். குற்றவாளிகளையும் சந்தேக நபர்களையும் விடுவிக்கிறதுக்கு வேகமாக நடவடிக்கை எடுப்போம். ஒன்றில் இந்த மாதிரி வேகமாக விசாரணை நடத்தி விடுவிப்போம், இல்லாட்டி ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுவிப்போம். அதுவும் இல்லாட்டி நேற்று வந்த மாதிரி சுதந்திர தினத்தில் கும்பல்ல கோவிந்தாண்டு எல்லாத்தையும் வெளியில அனுப்பி விடுவோம். எனவே எங்களுக்கு பிரச்சனை நீதி நிலைநாட்டப்பட வேணுமென்றது இல்லை, குற்றவாளிகளை சிறைக்குள்ளே வச்சிருக்க கூடாது என்பதுதான். எனவே இதை இலங்கை வாழ் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது வந்து தமிழ் அரசியல் கைதிகளுக்கு செல்லுபடியாகாது. இலங்கையில் சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் மானியங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்திலேயே இந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கிறார். யுஎஸ்ஐட் எனப்படுகிற இந்த நிதியத்திலிருந்து பயனடைந்த அரச சார்பற்ற நிறுவனங்களின் கணக்கு விவரங்கள் உட்பட விரிவான அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். மனிதாபிமான உதவி என்னும் போர்வையில் ஏனைய நாடுகளில் அரசியல் ஸ்திரமின்மையை உருவாக்க சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனத்தின் நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் அங்கே குற்றம் சாட்டி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் இப்ப அவர் அந்த பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் என்ற நூலினை வாசித்து முடித்திருப்பார் போல. எனவே அந்த பாதிப்பு இப்போது யுஎஸ்ஐட்டில் வந்து விழுந்திருக்கிறது. இதேவேளை யுஎஸ்ஐட் சர்வதேச நாடுகளுக்கு வழங்கி வருகிற உதவி திட்டங்கள் மற்றும் மானியங்களை நிறுத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இந்த இனிய செய்தியோடு இன்றைய பத்து மணி செய்தியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். நாளை மீண்டும் ஒரு பத்து மணி செய்தியில் சந்திக்கலாம்.